Welcome to SSR Indian culture YouTube channel viewers. இன்றைக்கி வந்து திருவனந்தபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளாவினுடைய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பத்மநாபன் விஷ்ணு கோயிலில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோங்க. பாருங்கள், உலக புகழ் பெற்ற இந்த விஷ்ணு கோயில் மிகப்பெரிய பணக்கார கோயில்களில் ஒன்று. இந்த கோயில்களை பற்றி ரொம்ப வித்தியாசமான தகவல்கள் நமக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்கங்கள் பல அறைகள் பூட்டப்பட்ட நிலையில் இருக்கிறதாகவும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இந்த கோயில் முழுவதும் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ரொடெக்ஷன்ஸ், ஆயுதமேந்திய போலீஸ் தான் இதை பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து யாரும் ஆண்கள்லாம் வந்து மேலாடை போட்டுட்டு போகக்கூடாது. ஸோ லொங்கி இந்த மாதிரிலாம் கட்டிட்டு போகக்கூடாதுங்க. ஸோ வெரி பயங்கரமான ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு பத்மநாதன் கோயிலில் திருவனந்தபுரம் வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. தயவு செஞ்சு வந்து பாருங்கள். கோயிலுக்குள்ளார வந்து எந்த வீடியோவும் எதுவுமே எடுக்க முடியாது. வெரி ஸ்ட்ரிக்ட்டு. ரொம்ப அற்புதமான பழமையான 1300 ஆண்டுகள் பழமையான இந்த கோயில். ஸோ திருவனந்தபுரம் அப்படின்றது கேரளாவில் ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியுங்க. வரலாற்று ரீதியாகவும் பல சமூக கட்டமைப்புகளை மாற்றி தன்னுள்ளே கொண்டு வந்ததெல்லாம் நம்ம பார்க்க முடியும். So my dear viewers, kindly subscribe this channel and share this videos to every one of your friends and colleagues. நம்ம கேரளாவில் திருவனந்தபுரத்துலேருந்து இருக்கிறோம். ஸோ விஷ்ணு கோயில் வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பில் வந்து பள்ளி கொண்ட மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. ரொம்ப அம்சமாக இருக்குது உள்ளுக்குள்ளர. பட் வந்து நீங்கள் இந்த கோயிலை பார்க்க வரணும் அப்படின்னோம்னா நீங்கள் திருவனந்தபுரத்தை வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னாவே இந்த கோயில் இருக்கும். பட் கோயிலுக்குள்ளே என்ட்ரி பண்ணுறதுன்றது வந்து சிரமம். நீங்கள் வந்து மேலாடை எதுவும் போடக்கூடாதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேங்க. ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க வாங்க. இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அரண்மனை பகுதிகள்லாம் இருக்குது. நிறைய ஓவியம், இது போல் நிறைய விஷயங்கள், மியூசியம்ஸ் இப்படிலாம் நிறையா வச்சுருக்குறாங்க. பழமையான ஆர்கிடெக்சரல் ஸ்டைல்ஸ், பில்டிங்ஸு அதெல்லாம் நிறையா பார்க்க முடியுது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ வாங்க. வாழ்க வளமுடன். Thank you one and all.